Hi friends, welcome to Seetha channel. புளிச்சக்கீரை தொக்கு, கோங்குரா தொக்கு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரீசெண்டாக ஒரு யூடியூப் சேனலில் ஒரு வயசானவங்க, ரொம்ப ஃபேமஸான யூடியூப் சேனல் தான் அது. அவங்க வந்து நான் இந்த விதையை எடுத்து வைக்க மறந்துட்டேன், இது அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. சரி, அதை பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு கட்டு 10 ருபீஸ் இருந்தது. நான் வந்து என் ஸ்டைலில் பண்ணுறேன். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் வந்து குளிர்ச்சிக்காக, ஏன்னா இது வந்து கொஞ்சம் சூடு. ஸோ சளி இருக்கிறவங்க இது பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், வாய்க்கும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. இது அயன் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்குன்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. இதோட எவ்வளோ உங்களால் காரத்துக்கு போட முடியுமோ, நான் ஒரு 15லேருந்து 20 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது அவ்வளோ புளிக்கும். நம்ம தக்காளி வேறு ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதனால தாராளமாக நீங்கள் காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க காரத்துக்கு. அப்படி இல்லாட்டினா காரப்பொடி கூட போட்டுக்கலாம், அது உங்களோட இஷ்டம். நான் வந்து வறுக்கும் போதே அந்த வெந்தயத்தோடையே சேர்த்து காஞ்ச மிளகா போட்டுட்டேன். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக விட்டுட்டு, இது நீங்கள் நம்ம எப்படி புதினா ஒரு பெரிய கட்டை ஆஞ்சிட்டு போட்டால் டக்குன்னு சுருங்குமோ அந்த மாதிரியே ஒரு பெரிய கட்டில் நம்ம அந்த வெறும் இலையை மட்டும் கட் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் கத்திரிக்கோளால் கட் பண்ணுங்க. கையால் கிள்ளினா கை வலிக்கும், ஏன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும். நல்லா வதக்கிட்டு உப்பு, மஞ்சள் பொடி, நம்ம அரைச்சி வச்சது அது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு சுருள சுருள ஒரு வதக்க வதக்கிட்டு ஒரு 2 தக்காளி பழம், பழுத்த தக்காளி பழத்தையும் அரைச்சி அதில் சேர்த்துட்டு, இந்த தக்காளி பழம் எதுக்கு அப்படின்னா, ஆனால் ஆல்ரெடி புளிப்பு இருக்குது, அப்புறம் எதுக்கு தக்காளி பழம் சேர்க்குறீங்க அப்படின்னா, ஒரு மாதிரி ட்ரையாக காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு, அந்த மாய்ஸ்சரைசிங் கொடுக்கறதுக்கு தான் இந்த தக்காளி பழம். இது ரொம்ப புளிப்பு இருக்கணுன்ற அவசியம் இல்லை இந்த தக்காளிக்கு. நீங்கள் பெங்களூர் தக்காளி கூட யூஸ் பண்ணலாம். நல்லா எண்ணெய் பிரியிற வரைக்கும் நல்லா சுருள சுருள வதக்கினீங்கன்னா சூப்பராக கோங்குரா தொக்கு தயார். அந்த நம்ம சட்டியில் போட்டு பரட்டி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்ன்றதுக்காக நான் அந்த இல்பச்சட்டிலேயே கொஞ்சம் சாதம் போட்டு பரட்டி சாப்பிட்டேன். அவ்வளோ சூப்பராக எச்சு ஊறுற அளவுக்கு இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.